கருவுற்ற தாய்மார்கள் எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரெக்னென்சி டைமில் நீங்கள் கரெக்டான ப்ரோட்டீன்னு சொல்லக்கூடிய புரத சத்து எடுக்கலை அப்படின்னா என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கரு அதுக்கு தகுந்த வளர்ச்சியை அடைஞ்சிருக்காது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ப்ரோட்டீன் கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதரோட ஸ்ட்ரென்த்தை ஃபுல்லாக எடுத்து அந்த கரு வளர ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மதர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நியூட்ரிஷனையும் உறிஞ்சி அந்த கரு வளர ஆரம்பிக்கும். கரு ஹெல்த்தியாக இருக்கும். பட் இங்கே மதரோட ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ப்ரோட்டீன் அப்படிங்கிறது மஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரெக்னன்சி டைமில் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ப்ரோட்டீன் எடுக்கிறதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக என்ன அளவு ப்ரோட்டீன் தேவையோ அந்த ப்ரோட்டீன் தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உணவு பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டு ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹெல்த்தி க்ரோத் அப்படிங்கிறது, அந்த கருவோட வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கிறதுக்காக உங்களுடைய உணவுகளில் அதிகமான பால், பால் சார்ந்த பொருட்களை சேர்த்துக்கலாம். முட்டை, இறைச்சி வகைகள், மீன் வகைகளை நீங்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பயிறு வகைகள், பருப்பு வகைகளை உங்களுடைய உணவுகளில் டெய்லி குறிப்பிட்ட அளவு கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக நீங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின்ஸ். வைட்டமின்ஸ்னு பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வைட்டமின் டி. அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கும் கால்சியம் மெட்டபாலிசத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான வைட்டமின் டி தேவை அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ நம்ம சாப்பாட்டில் இல்லை சூரிய ஒளி மூலமாக நமக்கு கரெக்டான அளவு வைட்டமின் டி கிடைக்குதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் கே. வைட்டமின் கே அப்படிங்கிறது சிந்தசிஸ் ஆஃப் ப்ரோத்ரோம்பின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ரத்தம் உறையிற தன்மைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கணும். ஸோ அதுக்கு வந்து வைட்டமின் கே வந்து ரொம்ப தேவை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ வைட்டமின் கே இருக்கிற மாதிரி ஃபுட்டை வந்து அதிகமாக சாப்பிடணும். அடுத்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வைட்டமின் பி அண்ட் சி. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கன்சீவாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே டாக்டர்ஸ் வந்து பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட்ஸ் நார்மலாகவே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்ஸ் அப்படிங்கிறது ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இது வந்து உங்களுடைய அயன் லெவலை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள். ஸோ வைட்டமின் பி வந்து உங்களுடைய அனீமியாவை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடிக்குவேட்டான அளவு வைட்டமின் பி சத்துக்களையும் உங்களுடைய உணவுகளில் எடுத்துக்கணும். வைட்டமின் சி, வைட்டமின் பி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு வைட்டமின் சியும் ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுருக்கணும். So vitamin B and C ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னன்சி டைமில் இருக்கக்கூடிய அனிமியாவை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் ப்ரெக்னன்சி டைமில் வைட்டமின் சி வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்களோ அவங்களோட குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் க்ரோத் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் சி கம்மியாக எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியோனேட்டல் டெத் ரேட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நியோனேட்டல் டெத் ரேட்ஸ் எதுனால அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி கம்மியாக எடுக்கிறதுனால அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல ஆய்வுகளையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ ப்ரெக்னென்சி டைமில் வைட்டமின் பி அண்ட் சி கண்டிப்பாக அடிக்குவேட்டாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சு. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம். கால்சியம் அப்படிங்கிறது அந்த குழந்தையோட போன் ஹெல்த்துக்கும் போனோட வளர்ச்சிக்கும் மட்டும் கிடையாது, அந்த தாயோட ஹெல்த்துக்கும் ரொம்ப தேவை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும் ப்ரெக்னன்சி டைமில். இது ப்ரெக்னன்சியோட முடிய போகிறது கிடையாது. ஆஃப்டர் டெலிவரி நீங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த கால்சியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ கால்சியத்துக்கு அதிக அளவு பால், பால் சார்ந்த பொருட்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கணும். குறிப்பாக ஒரு நாளைக்கு 400லேருந்து 500 ml வரைக்கும் பால், பால் சார்ந்த பொருட்களை கால்சியம் பர்பஸ்க்காக உங்களுடைய உணவுகளில் நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். கர்ப்பிணி பெண்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன்னு சொல்லக்கூடிய இரும்பு சத்து. ஸோ கன்சீவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அயன்னு சொல்லக்கூடிய இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். உங்களுடைய உணவுகளில் அதிக அளவு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கணும். இங்கே நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த அயன் சத்து தான் உங்களுடைய ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக இருக்கக்கூடிய பிளட் வால்யூமை விட ப்ரெக்னென்சி டைமில் உங்களுடைய பிளட் வால்யூம் அப்படிங்கிறது 40 to 50% அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் அயன் ரிச் ஃபுட்டை வந்து கண்டிப்பாக அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இந்த டைமில் நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த அயன் ரிச் ஃபுட் வந்து உங்கள் கருவோட வளர்ச்சிக்கு, அதாவது குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி டெலிவரி டைமில் இருக்கக்கூடிய அந்த அயன் லாஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் அதிகமான அயன் ரிச் ஃபுட்டை சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டில் வந்து நீங்கள் பொதுவாகவே வந்து எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நார்மலாக எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். பட் சாப்பிடக்கூடிய ஃபேட், அதாவது ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட் கொலஸ்ட்ராலாக இருக்கிற மாதிரி நல்ல எண்ணெய்களாக சூஸ் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ப்ரெக்னென்சி டைமில் என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அனீமியா, இரத்த சோகை அப்படிங்கிறது கன்சீவாக இருக்கக்கூடிய அந்த கருவுற்ற தாய்மார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காமனான ப்ராப்ளம். ஸோ அந்த இரத்த சோகைக்கு நீங்கள் அயன் ரிச் ஃபுட் அதிகமாக சாப்பிடணும், நல்ல ப்ராப்பரான ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டும் அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். மேக்ரோ நியூட்ரியன்ஸ் மட்டும் இல்லாமல் மைக்ரோ நியூட்ரியன்ஸ், அதாவது carbohydrate, protein, fat, vitamins, minerals இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் ப்ராப்பராக இருக்கிற மாதிரி ஒரு சதவிகித உணவை கரெக்டான அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அனிமியாவை நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணலாம். அட் the same time உங்கள் டாக்டரோட கன்சல்டேஷன், நீங்கள் எந்த டாக்டரை பார்க்கீங்களோ அவங்களுடைய அட்வைஸ் பிரகாரம் அயன் டேப்லெட்ஸ் எடுக்கணுமா, இல்லை அது போக வேறு என்ன சத்துக்களுக்காக நீங்கள் டேப்லெட்ஸ் எடுக்கணும், சப்ளிமெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய டாக்டர் அண்ட் டயட்டிஷியன் அட்வைஸோடு நீங்கள் சேர்த்து சாப்பிடணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ். பொதுவாகவே கன்சீவாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டயபெட்டிஸ் காமனாக இப்போ இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சம் ரேர் கேசஸில் வந்து இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரெக்னன்சி டைமில் வரக்கூடிய சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்காக நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, உங்களுடைய டயட்டில் மாடிஃபிகேஷன் பண்ணீங்க அப்படின்னா அது உங்கள் அதுலேருந்து ரொம்ப சீக்கிரம் ரிலீவ் ஆகலாம். ஸோ இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா ஒரு 2-3 மாதங்களில் அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து நார்மல் ஆகிடும். சம் ரேர் கேசஸில் வந்து அப்படியே அது டைப் 2 டயபெட்டிஸாக கன்வெர்ட் ஆகி போயிருக்கும். ஸோ அதை பற்றி பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய டாக்டர்ஸோட அட்வைஸ் என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன். பொதுவாகவே பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது இந்த ப்ரெக்னென்சி டைமில் வந்து நிறைய பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் கெயின் அப்படிங்கிறது இந்த மாதிரி டைமில் அதிகமாக இருக்கும். ப்ரெக்னென்சி டைமில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய வெயிட்டை விட சடனாக கொஞ்சம் அதிகமாக வெயிட் போடும்போது அதனாலேயும் உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. At the same times pregnancy டைமில் உங்களுடைய ஸ்லீப்பிங் வந்து நிறைய டிஸ்டர்ப் ஆகிருக்கும். அதே மாதிரி சில ஃபுட் உங்களுக்கு ஒத்துக்காமல் இருக்கலாம், வாமிட்டிங் அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கிறதுனால அதனாலையும் ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் டாக்டரோட அட்வைஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இதையும் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரெக்னென்சி டைமில் ஜென்ரலாக இருக்கக்கூடிய டயட்ரி காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நாசியா அண்ட் வாமிட்டிங். பொதுவாகவே வந்து தலை சுத்து, வாந்தி, மயக்கம் அப்படிங்கிறது ப்ரெக்னென்சி டைமில் அதிகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஃபஸ்ட் ட்ரையாம்ஸ்டர் அண்ட் செகண்ட் ட்ரையாம்ஸ்டரில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மார்னிங் சிக்னஸ் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே உங்கள் டயட் பேட்டர்னில் ஒரே டைமில் அதிகமான ஃபுட் எடுத்துக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கடி சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். உங்களுடைய உணவுகளில் பார்த்தீங்கன்னா அதிகளவு காய்கறிகள், பழங்கள், ஃப்ரூட் ஜூஸஸ் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே நேரத்தில் அதிகமாக சாப்பிட்றத தவிர்த்துட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அளவு கரெக்டான அளவில் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கொஞ்சம் ப்ரிவெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய ஸ்பைசஸ் போட்டு சாப்பிட்றது, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே உங்களுடைய உணவுகளில் அதிகமாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்பைசஸ், கார உணவுகளையும் அதிகமாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து முக்கியமான காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயட்ரி காம்ப்ளிகேஷன்ஸில் பைக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ். பைக்கா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அயன் டிஃபிஷியன்சி, அதாவது இரத்த சோகை இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த பைக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பைக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ப்ரெக்னன்சி டைமில் சாக் பீஸ் சாப்பிட்றது, போர்டில் எழுதுகிற, ஐ மீன் ஸ்லேட்டில் எழுதக்கூடிய குச்சி சாப்பிட்றது, களிமண் சாப்பிட்றது, மண் சாப்பிட்றது, கம்மெல்லாம் ஸ்மெல் பண்ணி பார்க்குறது, பெட்ரோல் டீசலை ஸ்மெல் பண்ணி பார்க்குறது. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா பைக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்ககிட்ட கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்தி அந்த நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியை சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணணும், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி என்ன சத்து மாத்திரைகள் எடுக்கணுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணி நீங்கள் எடுத்தாகணும். அடுத்து ப்ரெக்னென்சி பீரியடில் இருக்கக்கூடிய காமனான ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல். இது பொதுவாகவே கன்சீவாக இருக்கக்கூடிய பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராப்ளம். இது வந்து காமனாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தான். இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ரெக்னென்சி பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய யூட்ரஸ் வந்து வளர ஆரம்பிக்கும். அதாவது 10 மாதத்தில் வந்து நார்மல் சைஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெருசாகும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பெருசாகும் போது அது வந்து அந்த வளரக்கூடிய அந்த யூட்ரஸ் வந்து உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைனில் வந்து ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். அந்த அந்த உங்களுடைய கர்ப்பப்பை வளர வளர அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் சொல்லக்கூடிய சிறுகுடல் பகுதிகளில் ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக அங்கே கிரியேட் ஆகுறதுனால உங்களுடைய டைஜஷன் அப்படிங்கிறது பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த மலச்சிக்கல் அப்படிங்கிறது காமனாக இருக்கும். இது பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. உங்களுடைய ஃபுட்டில் வந்து அதிக அளவு நார் சத்து இருக்கிற மாதிரி காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்னாலே அது ரொம்ப ஈஸியாக ப்ரிவெண்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். ப்ரெக்னென்சி உமன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கருவுற்ற தாய்மார்கள் எந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணணும், என்னென்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்குறோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.